அம்மா
மேனேஜர் வாப்பா.
வாப்பாவா? நான் முஸ்லீம் இல்லம்மா, இந்து.
இந்துவோ எக்ஸ்பிரஸோ போன காரியம் என்னாச்சு?
ஓ, எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். சாயந்தரம் மாப்பிள்ளைங்க வர்றதா சொல்லிருக்காங்க. என்ன கைய காணா? துணி கொஞ்சம் தான் எடுத்தீங்களா?
என்னடி இது?
இந்த செருப்புக்கு மேட்சிங் ஒரு Dress கூட இல்ல.
செருப்புக்கு மேட்சா ட்ரெஸ்ஸா? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்கம்மா.
அந்த சில்லறை புத்தி இந்த சிவகாமி நாச்சியார் பரம்பரைக்கே இல்ல. எங்க அம்மா ஒரு நாளைக்கு போட்ட செருப்பு அடுத்த நாள் போட மாட்டாங்க.
ஏன் கிழிச்சிருவாங்களா?
கிழிக்க மாட்டாங்க, அது மூஞ்சில முடிக்க மாட்டாங்க.
லட்சிய தாயி.
வாய முடியா? அதுங்களே கேட்டு பாரு எத்தனை ஜோடி செருப்பு இருக்குன்னு.
எத்தனை ஜோடி செருப்புமா இருக்கு?
எனக்கு ஐம்பது ஜோடி இருக்கு. எனக்கும் ஐம்பது ஜோடி தான்.
செருப்பை பத்தியே பங்களா வாங்கலாமே.
ஐம்பதுக்கும் ட்ரெஸ்ஸும் நகையும் மேட்சா இருக்கு. இந்த ஐம்பத்தொன்னாவதுக்கு Dress இல்ல. புறப்படுங்க, போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
அம்மா ஒரு சின்ன விஷயம்.
என்னது?
செருப்புக்கு மேட்சா ஒரு நெக்லஸ் வாங்கிறீங்களே.
கிண்டலா இருக்கா?
இல்ல, உங்களுக்கு இருக்க வசதிக்கு ஒவ்வொரு செருப்புக்கு மேட்சா ஒவ்வொரு பங்களா வாங்கலாமேன்னு சொல்ல வந்தேன்.
அது உன் மரமண்டைக்கு புரிஞ்சா சரி.
அதனாலதான் நான் இங்க மேனேஜரா இருக்கேன்.
சரி சரி வாங்க போலாம்.
சாரி சாரி. வரணும் வேணும் ராஜு சாரு. எந்த தேசியம் ഞാൻ என்ன தப்பு செஞ்சோம்? சாயா குடிக்கும்.
உன் சாயாவை கொண்டு போய் காய கிட்ட கொடு. எனக்கு இப்ப அர்ஜென்ட்டா பத்து ரூபாய் பணம் வேணும்.
பத்து ரூபாயா? எந்த குருவாயூரப்பா, ഞാൻ எங்க போவோம்? அது சாத்தியமல்ல.
யோ நாயரே, நீ பணத்தை குடுக்கல உன் பணம் தான் கல்லாவில் இருக்கும். என்ன சொல்ற?
சாரு, இது கொஞ்சம் கூட நியாயமல்ல. ക്ഷമിക്കണം ക്ഷമിക്കണം ക്ഷമിക്കണം.
என்னடா கேட்கலாட்டா?
വരണം കേട്ടയ്യാ, വരണം. ഈ ആള് தினமும் சோடா பாட்டில் காட்டி மிரட்டி என்கிட்ட பணம் பறிக்கும்.
ஏண்டா புட்டி கேசு, உன்னை முட்டிக்கு முட்டி தட்டுறதுக்கு தாண்டா நாங்க தேடிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு மாட்டிக்கிட்டான். யோ, இந்த பயலை இன்னைக்கு உள்ள தள்ளியே தீரணும். டேய், நல்லா ஸ்டேஷனுக்கு.
நான் நடந்து வர மாட்டேன். இப்ப வேனை கூட்டியா சார்?
வேனை கூட்டி வர முடியாதுப்பா, யாராவது ஓட்டி தான் வரணும்.
அதே சைஸ் சார்.
இது நியாயம். யோ, நீர் இவனை பாத்துக்கிட்டு இங்கேயே இரும், நான் ஸ்டேஷனுக்கு போய் வேனை எடுத்துக்கிட்டு வந்துடுறேன்.
யோ, என்ன தனியாவா விட்டு போற? கையில துப்பாக்கி கூட இல்லையா?
என் கையில மட்டும் துப்பாக்கியா இருக்குது? தைரியம் ஐடியா.
ஏன் வீணா சண்டை போடுறீங்க? நீங்க இங்கே இருங்க, நான் போய் வேனை கூட்டு வரேன்.
இதான் அருமையான ஐடியா. கத்துற நீ ஏன் பயப்படுற? ஏய் வாடா இப்படி. ஏண்டா எங்களை என்ன கேன பசங்கன்னு நினைச்சியா?
நினைக்கல, முடிவே பண்ணிட்டான்.
அப்படியா? டேய், உன்னை விட்டா அப்படியே நழுவிடலாம்னு பாத்தியா? நீ இங்கேயே இரு, நாங்க ரெண்டு பேரும் போய் வேனை எடுத்துக்கிட்டு வர்றோம்.
ஓ, சனிக்கிழமை. உனக்கு எவையா சனிக்கிழமை ஞாயிறுன்னு பேர் வச்சது?
அப்பா அம்மா சந்தோஷம்.
அவங்கள அடிக்கணையா. உன் மூளை இருக்க அருமையான மூளையா.
இப்படிப்பட்ட மூளை உருகிடக்கூடாது வெயில்லைங்கிறதுனாலதான் அரசாங்கத்தினுடைய சொந்த செலவிலேயே எனக்கு தொப்பி மாட்டி இருக்கிறாங்க.
ஓ வேட்டு சி ஏட்டு, நம்ம போயிட்டேன்னா இவன் ஓடிட மாட்டானா?
வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
வணக்கம்மா.
இருக்கட்டும், நீங்க மட்டும் உட்காருங்க.
ஏங்க?
அம்மாவுக்கு முன்னால வரப்போற மாப்பிள்ளைங்க உட்கார்ந்தா அம்மா கௌரவ குறைச்சா நினைப்பாங்க. அதனால நீங்க மட்டும் உட்காருங்க.
நில்லுங்கப்பா.
ஏங்க, உங்களுக்கு காஃபி தோட்டம் எவ்வளவு இருக்கு?
ஆயிரம் ஏக்கர் தேரும்.
அம்மாவுக்கு ரெண்டாயிரம் ஏக்கர் இருக்கு. திராட்சை
ஐநூறு ஏக்கர் தேரும்.
அம்மாவுக்கு ஆயிரம் ஏக்கர் தேரும். வீடு மனை நிலம் ஏதாவது இருக்கா? இருக்கான்னு கேட்டேன்.
எல்லாம் சேர்ந்து பதினஞ்சு லட்சம் தேரும்.
இவ்வளவுதானா? உங்களை விட அம்மாவுக்கு பத்து மடங்கு அதிகமா இருக்கு.
வெளியில வாடா.
எனக்கு இப்ப வெளியே வரதான் உத்தேசம் இல்ல.
இதுக்கு மேல உன்னை உள்ள வைக்கிறதுல சட்டத்துல இடம் இல்ல. வாடா வெளிய.
ஓ, நான் வெளியே போனேன்னா பசி என்ன துரத்தும், நான் வேற யாரா துரத்துவேன், நீங்க ரெண்டு பேரும் என்ன துரத்தணும், திருப்பி நான் இங்க வந்து சேரணும். இதெல்லாம் நமக்குள்ள தேவைதானா?
இப்ப நீ என்னதான் செய்யணுங்கிற?
எனக்கு பசிக்குது, ஒரு ஐம்பது ரூபாய் வெட்டேன்.
டேய், எங்ககிட்டயே பணம் கேக்குறியா?
வேற யாருகிட்ட கேட்க முடியும்? நான் தான் ரெகுலர் கஸ்டமர் ஆச்சே.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான். உன் கையில புட்டி, எங்க கையில லட்டி. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு பேருடைய பாக்கெட்டுமே எம்டி.
ஏய்
அண்ணா, மாச கடைசிடா.
உங்க ரெண்டு பேரை போய் கேட்டேன் பாருங்க, என் புத்தி அடிச்சுக்கணும். நான் வரேன்.
புடியா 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 புடி புடி.
நீதாயா புடிச்சு சொன்ன?
நல்ல வேலை இடுப்ப புடிக்கியா?
வேற ஏதாவது உங்ககிட்ட புடிக்க.
அவனுங்களை புடியா விடாதயா.
டேய், உங்க அப்பா மாதிரி வயசானவனா? டேய் போடாதீங்கடா.
இங்க மரியாதை தர்றானுங்க. கோத்துக்காலி சுளுக்கிக்கிட்டு.
பசுமாடு நிக்குது பாத்து வா.
புடியா புடியா வாயா. அடுத்த சீக்கிரம் வாயா. வா வா.
வயசு என்ன எப்படி
எங்க அம்மால கட்டி சொல்றேன். இரு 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 இரு. யோ, ஆமா, அந்த பசங்க எங்கிட்டயா ஓடுனானுங்க?
அச்சி, உன் கூட தானே வர, என்ன கேக்குற?
அத மறந்துட்டேன் பாத்தியா? யோ, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
இந்த பக்கம் தான் அந்த பசங்க எங்கேயோ இருக்கிறானுங்க.
டேய், வகையா மாட்டிக்கிட்டோம். நீ இந்த Dress பணம் எல்லாம் எடுத்துட்டு போ, நான் எங்களை கவனிச்சுக்கிறேன். சீக்கிரம். டேய், உன் அட்ரஸ்?
டும்மி குப்பத்துல புட்டிராஜன் சொன்னா சின்ன குழந்தை கூட சொல்லுவாடா.
சீக்கிரம் போ.
யோ, டென் நைன்டி ஒன்.
ஏயா ஏன் கத்துற?
ஒண்ணுமில்ல. நில்லு நில்லு. கால்ல ஆம்பளை செருப்பு, அதானே?
பொம்பளை ஓட
நீ பொம்பளை தானே? இப்பதான் சந்தேகமே வழுக்குது.
கிருஷ்ணா அவக்க சொல்றியே, அப்ப அவத்தர வேண்டியதா?
அவரே கூப்பிடுற டூட்டி. அவரே அவரே மேல் டூட்டி கேசு ஏத்துக்கிட்ட நட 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 நட.
மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான்.
ம்,
விடுங்க சார்.
என்ன விஷயம்
சார்? இவன் சந்தேகப்படும்படியா ஓடனா கைது பண்ணி கொண்டாந்துட்டோம்.
சார், இவங்க அடிக்கடி என்ன சந்தேக கேஸ்லயே புக் பண்றாங்க சார். அதனால தான் நான் ஓடுனேன்.
ஏயா, இவன் திருடுனதை நீ பாத்தியாயா?
இல்ல சார்.
திருட்டு பொருள் ஏதாவது வச்சிருந்தானா?
இல்ல சார்.
அப்படிப்பட்ட கேஸ் எல்லாம் அவர் பிடிக்க மாட்டார் சார். அனாவசியமா ஆதாரம் இல்லாத கேஸ பிடிக்க கூடாது தெரியுமா? தெரியாது சார். தெரியும் சார். போவேன்.
போடா, அப்புறம் கவனிக்கிறேன்.
Thank you sir.
போவேன். வணக்கம் சார். இந்தாங்க.
திருட்டு போனதா இதுல எழுதிருக்கீங்களே, குறிப்பா உங்க துணிக்கு ஏதாவது அடையாளம் இருக்கா?
இதே மாதிரி சட்டை தான் சார்.
ஏட்டையா கவனிங்க. எஸ், நீங்க போங்க, நான் கவனிச்சுக்கிறேன்.
என்னது கையில ஒரு பைய, கிளியில ஒரு பைய?
ஏயா உளறதுக்கு ஒரு அளவு வேண்டாமா? கையில ஒரு பையி, பையில ஒரு கிளி, அவ்வளவுதானே ஐயா.
இவ்வளவுதானா?
வாங்க சார், உங்களுக்காக தான் அம்மா காத்துக்கிட்டு இருக்காங்க.
மன்னிக்கணும், ரயில் கொஞ்சம் லேட்டு.
என்னைக்கு தான் ரயில் கரெக்டா வந்திருக்கு. இப்படித்தான் மூணு நாளைக்கு முன்னால மதுரையில இருந்து புறப்பட்ட ரயில் வந்து சேரல. ஏன்னு கேட்டா ரயிலை யாரோ திருடிட்டானா? திருடனுங்க அவ்வளவு முன்னேறிட்டாங்க. வாங்க அம்மா, இவங்கதான்
ரயில திருடினவங்களா?
ஆமா. இல்லம்மா, பொண்ணுகளை பார்க்க வந்திருக்காங்க.
அப்படியா? உட்காருங்க. ம், உங்களை உட்கார சொல்லல, இவங்களை தான் உட்கார சொன்னேன்.
இவங்க என் வேலைக்காரங்க இல்லம்மா, என் புள்ளைங்க.
அதனாலதான் நிக்க சொல்றேன். இப்பவே எதிரில உட்கார ஆரம்பிச்சுட்டாங்கன்னா மாப்பிள்ளை ஆன பிறகு தலையில ஏறி மிளகா அரைக்க ஆரம்பிச்சிருவாங்க.
மிளகா அரைக்கிறதுக்கு உங்க தலை என்ன அம்மியா?
ஏது உதாரணத்துக்கு சொன்னா உட்கார வச்சு அரைச்சிருவீங்க போல் இருக்க.
டேய், பெரியவங்க முன்னால மரியாதையா இருங்கடா. எந்திரிச்சு நில்லுங்கடா, நில்லுங்கடானா.
இது பாருங்க, அம்மாவுக்கு அதிகமா பேசினா பிடிக்காது. உங்க சொத்து பட்டியல சுருக்கமா சொல்லிருங்க.
ஊர்ல நிலம், பங்களா, பணம் எல்லாம் இருக்கு.
அட என்னங்க நீங்க விவரம் முடியாத ஆளா இருக்கீங்க. ஊர்ல புளிய மரம் இருக்கு, வேப்ப மரம் இருக்கு, எரும மாடு இருக்கு, பசு மாடு இருக்கு, பஞ்சாயத்து போட்டு இருக்கு, அதுல ரேடியோ இருக்கு, அது பாடுது. அதையா கேட்டாங்க உங்களுக்கு என்ன இருக்கு?
எனக்கு தான் இருக்குதுங்க. நஞ்சையில நூறு, புஞ்சையில நூறு, ஏலக்காய் எஸ்டேட்டு மூவாயிரம் ஏக்கரா, வீடு மனை நிலம் முப்பது லட்சத்துக்கு மேல, பேங்க்ல பதினஞ்சு லட்சம்.
பரவாயில்லையே, என்னை விட ஒரு பத்து பர்சன்ட் அதிகமாவே இருக்கு. திருச்சியில உங்க வீடு எங்க இருக்கு?
பாலக்கரையில வந்து புது பணக்கார வீடு எதுன்னு கேட்டா பிறந்த குழந்தை கூட சொல்லும்மா.
என்னது, புது பணக்காரனா?
ஆமாங்க.
நான் யார் தெரியுமா?
சொல்லுங்கம்மா.
எங்க பாட்டி செங்கமல நாச்சியார், செய்யூர் ஜமீன்தாரிணி. எங்க அம்மா செல்லத்தாய் நாச்சியார், சேத்துப்பட்டி ஜமீன்தாரிணி.
அம்மா சிவகாமி நாச்சியார் எங்களுக்கெல்லாம் ஜமீன்தாரிணி.
சோ எங்க பரம்பரையே ஜமீன்தாரிணி பரம்பரை. நீ புது பணக்காரன். சாக்கடல செப்பு காசு கிடந்தா கூட கழுவி போட்டுக்கிற ஆசாமி. சந்தனத்துல தங்க காசே கலந்தாலும் சட்ட பண்ணாதவனா. எனக்கு பரம்பரை தான் முக்கியம். உனக்கு வரமுறையே தெரியாது. இடத்தை காலி பண்ணா.
போறம்மா. போறதுக்கு முன்னால வயிறு எரிஞ்ச ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறேன். நீங்க பேய் மாதிரி பேசுறதுக்கு நாய் கூட உங்க வீட்டுல சம்பந்தம் பேச வராது. நான் வர்றேன், வாங்கடா போலாம்.
மேனேஜர், அவன் எவ்வளவு திமிரா பேசிட்டு போறான் பாத்தியா?
அம்மா, அவன் கிடக்குறாம்மா. நமக்கு நாய் கிடைக்கலனாலும் ஒரு கழுதை கூட கிடைக்காமல போயிட போகுது.
என்னம்மா சௌக்கியமா?
என்னங்கடா?
Morning sir.
வணக்கம் சார்.
தியேட்டர் வாசல்ல நின்னுகிட்டு திரு திருன்னு முழிக்கிறீங்க, கள்ள டிக்கெட்டா விக்கிறீங்க.
நாங்க இருக்கும்போது நீங்க எப்படி விக்கலாம்?
உங்ககிட்ட இருந்தா ரெண்டு கொடுங்க சார்.
ஓ, பசங்களுக்கு சேட்டைய பாத்தியா? ஏய், நாங்க என்ன பிளாக் மார்க்கெட்ல டிக்கெட் வித்துக்கிட்டா தெரியறோம்?
அது இல்ல சார், அப்படி வித்தா புடிச்சிருப்பீங்களே, அந்த டிக்கெட் வீணா போக கூடாதேன்னு கேட்டோம்.
டேய், இந்த சனிக்கிழமை நாயுடு கேட்ல நிக்கிறாருன்னா
ஒரு பையன் பிளாக்ல டிக்கெட் விக்க முடியாது.
கும்பல் கும்பலா தான் விப்பானுங்க.
சுமாரியா, அப்படி எவனாவது வித்தானுங்கன்னா எங்களுக்கு தகவல் கொடுங்க, நாங்க வந்து கபக்குன்னு அமைக்கிட்டு போயிடுறோம்.
Yes sir.
ஏட்டு ஃபாலோ மீ.
உனக்கு சேட்டைய பாரு.
அடி ஆப்பக்காரி மவளே,
நல்ல ஆலமரத்து கிளியே,
நான் அப்பவலா உன்ன நினைச்சு வாடுறேன்.
ஏதோ ராகத்துல பாட்டும் கூட பாடு. டேய், அதோ பாருடா கை.
அதே கை.
ஆமா,
கிராக் மாட்டிக்கிச்சு, வாடா போலாம்.
ஐயோ,
ஏய், என்னடா அது?
என்னமோ வருதுடா.
ஏதோ வேற இடத்துக்கு வந்துட்டோமே. நாங்க எங்க காதலிகளை தேடி வந்தோம்.
நாங்க கூட உங்க காதலிங்க மாதிரிதான்.
ஐயோ, எங்க காதலிங்க சீதா கீதா.
எங்களுக்கு கூட பேர் ஒத்துமை உண்டு. என் பேர் பாமா, அவ பேர் பூமா.
தெரியாதனமா வந்து மாட்டிக்கிட்டோம்.
பொய் சொல்லாத கண்ணா, இந்த தெருவுல தேடி அலையறாங்கன்னா அது எங்களை தான்.
இது பாருமா, நாங்க எத்தனையோ தொழில் செஞ்சிருக்கோம், இது மட்டும் எங்களுக்கு தெரியாது.
கத்துக்க வேண்டியதானே.
செத்தாலும் நாங்க இதுக்கு சம்மதிக்க மாட்டோம்.
நீங்க உங்க கடமை செய்றீங்களோ இல்லையோ, எங்களுக்கு எங்க கலெக்ஷன் வந்தாகணும். எனக்கு நூறு, அவளுக்கு நூத்தி ஐம்பது.
ஐயோ அநியாயம்.
சில்லறையா இருக்க, சரியான சில்லற பசங்களா வந்து சேர்ந்தானுங்க.
இதையாவது விட்டாங்க.
நில்லுங்கடா. இங்க என்ன நடந்தது?
இங்க எதுவும் நடக்கல சார்.
எதுவுமே நடக்கலையா? ஏண்டா டேய், நாங்க சந்தேகப்பட்டது சரியா போச்சு. இது வரைக்கும் நீ புட்டி கேஸ், நீ பூட்டு கேஸ், இப்போ குட்டி கேஸா?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, எங்களை விட்டுருங்க.
யாரையும் விட மாட்டேன். நடங்க ஸ்டேஷனுக்கு வாங்க.
வாங்கம்மா.
வாங்க.
அடை கொடுக்குது பாத்தியா?
இருக்கு இருக்கு. பூட்டு கேஸ் ஏட்டுக்கிட்ட நட நட நட.
மாட்டிக்கிட்டா, மாட்டிக்கிட்டா. நீ இவங்களை தள்ளிட்டு போ, நான் இதுகளை தள்ளிட்டு வர்றேன்.
சீக்கிரமா வா.
ஐம்பது நூறோட எவனும் தெருவுல அலைய முடியறது இல்லையே. வாங்க. சைடுல பாக்காத,
உங்களை பிடிச்ச அசதியில நான் லீவ் எடுக்கணும் போல இருக்கு.
லைன்ல போ.
பெரிய தொல்லையா போச்சா உங்க கூட.
ஏய் யானைக்குட்டி,
ஏய் ஒழுங்கா வாங்க.
டேய், கல்யாணத்துக்கு முன்னாடியே நம்மள துணி துவைக்க வச்சாங்களேடா.
துணி துவைக்க வைக்கிறதுல தப்பே இல்லடா, அவங்க நம்மள துவைக்காம பாத்துக்க.
தலையெழுத்து.
ஏட்டையா, அங்க பாத்தீங்களா?
பார்த்தேன்.
சட்டை பாத்தீங்களா?
பார்த்தேன்.
கைய பாத்தீங்களா?
பார்த்தேன்.
கையில் இருக்கிற கிளிய பாத்தீங்களா?
பார்த்தேன். ஐயோ, புரிஞ்சு போச்சு, எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. ஆமா ஐயா, வா வா.
ஏய், யாரா நீங்க? பேசுங்கடா. எனக்கு தெரியுமே நீங்க பேச மாட்டீங்கன்னு.
இந்த சட்டை யாருடையது? எனக்கு தெரியும், நீங்க சொல்ல மாட்டீங்க. நான் சொல்றேன், இது திருட்டு சட்டை.
நானும் சொல்றேன், இது திருட்டு சட்டை தான்.
ஏய், நடங்கடா ஸ்டேஷனுக்கு.
ஏட்டையா இப்படி பல கேச கோட்டை விட்டதுனால தான் ரெண்டு பிளாக் மார்க் வாங்கியிருக்காரு. இதையும் கோட்டை விட்டுட்டு அவர் வீட்டுல போய் தூங்க தயாரா இல்ல. ஏட்டையா
விளங்க மாட்டையா.
கொண்டையா
திருட்டு கேசு ஏட்டுக்கிட்ட மாட்டிக்கிட்டான்.
ஜிஞ்சக சிக்கா ஜிஞ்சக சிக்கா ஜிஞ்சக சிக்கா.
நட நட நட.
ஐயோ, நம்ம ஆளுங்க மாட்டிக்கிட்டாங்கடா. இப்ப என்ன பண்றது? ஐடியா வாடா போ.
பூட்டு கேசு ஏட்டுக்கிட்ட மாட்டிக்கிட்டான்.
ஜிஞ்சக சிக்கா ஜிஞ்சக சிக்கா ஜிஞ்சக சிக்கா. கொலை கொலை கொலை. ஐயோ கொலை!
என்னது கொலையா? எங்க எங்க எங்கய்யா? எந்த பக்கமே சத்தம்?
இந்த பக்கம் அடச்சே, இந்த பக்கம் தாயா.
இல்ல, எந்த பக்கமையா? எனக்கு தெரியும் எந்த பக்கம். நான் ஏட்டு இல்ல ஃபாலோ மீ.
வானோ நீயா நேரா போ. கீதா
சீக்கிரம் வாங்க.
ஓடியா ஓடியா, தேடு.
அட போய, நீ தேடியா.
ஓ, இன்னைக்கு நமக்கு கண்டிப்பா பதவி உயர்வு கிடைக்கும்.
அட போய.
தேடு தேடு. என்ன அது கொலை கொலைன்னு சத்தம் கேட்டுச்சு, ஒரு பையனையும் காணோம்.
அது மட்டும் இல்ல, இப்ப நம்ம கொண்டு வந்த மாதிரி ரெண்டு பேரு அவங்களையும் காணோம். அங்க பாரு.
கோட்டை விட்டுட்டுமே ஐயா.
ஏட்டையாவுக்கு கோட்டை விடுறது என்ன புதுசா?
எதை வச்சியா சொல்றீரே?
இப்படித்தான் ஏற்கனவே ஒரு கைதியை கொண்டு வந்தீரு.
ம்,
அந்த நேரம் பார்த்து வானத்துல கின்னு ஒரு சத்தம், திருடனை பார்த்து கும்பிட்டீரு, கீழே திருடன் ஓடி போயிட்டான். அதனால கிடைச்சது ரெண்டு பிளாக் மார்க். இப்ப கிடைக்க போறது ஒண்ணு. இத்தோட உங்க வேலை பீயா.
யோ, கேஸ் போனாலும் போயிட்டு போகுதியா, விலங்கும் இல்லையா போயிடுச்சு.
அது உமக்கு மாமூல் ஐட்டம். வா இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லுவோம்.
நான் வரல.
ஏன்?
விலங்கு இல்லாம போய் வேலை போறதை விட விடியற வரைக்கும் இதே இடத்துல காத்துக்கிட்டு இருந்து திருடனை பிடிக்கத்தான் போறேன்.
விதி வலியது, நடக்கட்டும். யோ, பேய் மழை அடிக்குதியா, எங்கேயும் போக கூட முடியலையா. ஏயா என்னையா நியாயம்? நீ செய்த தப்புக்கு நானாயா தண்டனை அனுபவிக்கிறது? நீ தூங்கு, எப்படியும் இந்த தடவை உனக்கு ப்ரமோஷன் தான். கடமை வீரா, எழுந்திரியா. நம்ம ரெண்டு பேரையும் காணோம்னு இன்ஸ்பெக்டர் வேற எங்காவது ரிப்போர்ட் கொடுக்க போறாரு. மழை நின்னு போச்சு, ஆனா தவளை சத்தம் எங்க பார்த்தாலும் கேக்குது. இங்க என்ன சத்தம்? அடடே, தனித்தவளை. அங்க சேத்து தவளை, இங்க சோத்து தவளை.
அப்படியே நில்லுங்க.
அசையாம நில்லுங்க.
யார் நீங்க?
உங்க கையில எப்படி விலங்கு கிடைச்சது?
யாரோ ரெண்டு திருட்டு பசங்க எங்களுக்கு தெரியாமலே எங்க கையில விலங்க மாட்டிட்டு போயிட்டாங்க.
சாவிதான் என்கிட்ட இருக்கே, அவங்க எப்படி விலங்க திறக்க முடியும், உங்க கையில மாட்ட முடியும்? என்ன நடிக்கிறீங்களா?
மிரட்டுனீங்க நேர இன்ஸ்பெக்டர்ட்ட போய் எங்க கையில விலங்க மாட்டிருக்கீங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். ஆமா.
ஏட்டையா, இது தேவைதானா?
விலங்கு கிடைச்சு போச்சு, வேலையும் எனக்கு நிலைச்சு போச்சு. கரெக்டியா?
எத?
விலங்கு.
ஓ,
மெதா தரையா.
Thank you.
Thank you.
Thank you.
Thank you.
தப்பா நினைக்காதீங்க, அந்த ஜென்மம் அப்படிதான்.
பொண்ணுங்களை மிரட்டினா சில்லறை வெட்டுவாங்க, இதுவே அம்மாவுக்கு தெரிஞ்சா கல்லறையில கட்டுவாங்க. இப்ப நமக்கு சில்லறையா கல்லறையா, கல்லறையா சில்லறையா?
யோ, என்னய்யா பைத்தியம் மாதிரி நீயா பேசிட்டு இருக்க?
உங்ககிட்ட வேலை பாக்குறேன்ல அம்மா. காவேரி கங்கையில கலந்தா அது தீர்த்தம், அதுவே கூவத்துல கலந்தா அது நாத்தம்.
என்னய்யா சொல்ற?
உங்க பொண்ணுங்க குடும்ப கௌரவத்தையே கொட்டி கவுத்துட்டாங்கம்மா. கீதாவுக்கும் சீதாவுக்கும் உலகம் பூரா மாப்பிள்ளைய தேடி உங்க அந்தஸ்துக்கு ஒத்து வரலைன்னு அத்தனை பேரையும் ஒதுக்கி தள்ளீங்களே. இப்ப உங்க பொண்ணுங்க யார தெரியுமா லவ் பண்றாங்க? குப்பத்துக்கார பசங்களை.
மேனேஜர்.
ஆமாம்மா, ஒருத்தன் பூட்டு கேசு, இன்னொருத்தன் புட்டு கேசு. வாரம் தவறாம ஜெயிலுக்கு போயிட்டு வர்றவனுங்க. அம்மா, இத கேள்விப்படும் போதே எனக்கே உணர்ச்சி வருதே, உங்களுக்கு வரலைங்களா?
ஐயா, நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
உண்மைதாம்மா, கண்ணால பார்த்ததுதான் சொல்றேன். அந்த பொறிக்கு பசங்களுக்கு யார் தெரியுமா சப்போர்ட்? உங்க புருஷனுடைய தம்பி, அதாவது உங்களுக்கு கொழுந்த சாண்டோ ஜெகதீஷ்.
ஜால்ரா, என்ன பண்ணிட்டு இருக்க?
நாங்க அனுப்பிச்சு வைங்க. எது நீங்களா? ஒண்ணும் இல்லைங்க, மணி ஆர்டருக்கு பொண்டாட்டி அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கேன். சீ, பொண்டாட்டிக்கு மணி ஆர்டர் அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கேன். இது என் சம்பள பணம்.
சம்பள பணம் போய் சேராதியா, உன் சாம்பல் தான் ஊருக்கு பார்சல் போகும்.
என் சாம்பல் ஊரு ஊரா யாத்திரை பண்றதுக்கு நான் என்ன அவ்வளவு பெரிய அரசியல் தலைவரா? விட்டுருங்க,
உயிர் போகட்டும், விட்டுறேன்.
சரி, உயிர் போனதுக்கு பிறகு விட்டு என்னங்க பிரயோஜனம்? ஏங்க என்ன எதுக்காக கொல்ல போறீங்க?
பெத்தவங்க தான் பெண்ணோட வாழ்க்கையை கெடுக்க பாக்குறாங்கன்னா நீயும் சேர்ந்துமா ஒத்துற?
அந்த அம்மா எதை ஊத சொன்னாலும் ஊதித்தாங்க ஆகணும்.
கிண்டலா பண்ற?
ஐயோ, நீங்க என்ன சொன்னாலும் கேக்குறேங்க.
அப்படி வா வழிக்கு. வரட்டுமா?
என்னங்க இப்படியே விட்டு போறீங்களே? யாராவது பார்த்தா விளக்கு தூண் நினைச்சு பல்ப மாட்டி விட்டு போயிட போறான். ஏதாவது பண்ணிட்டு போங்களேன்.
மேனேஜர், போன காரியம் என்னாச்சு? மாப்பிள்ளை கிடைச்சானா?
இங்க மாப்பிள்ளையா வர்றதை விட லாண்டரியில வேலைக்கு சேர்ந்துடலாம்னு சொல்றாங்க.
ஏய்யா
இங்க வந்தா உங்க துணியெல்லாம் துவைச்சு போட்டு கையெல்லாம் தேஞ்சு போயிருமா. சுருக்கமா சொன்னா எந்த பணக்காரனும் வரமாட்டேங்கிறான். அப்படியே வந்தாலும் அந்த சாண்டோ இல்ல, அந்த ஆளு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அடிச்சு விடுவேன்னு சொல்றான். அம்மா
அப்படியா? ஏய்யா, அந்த யூபி லாட்டரியில பத்து லட்சம் ரூபாய் அடிச்சானே, அவனை கேட்டியா?
ஊப்பியும் வரமாட்டேங்கிறான், மாப்பியும் வரமாட்டேங்கிறான். போற போக்க பார்த்தா உங்க பொண்ணு கல்யாணத்துக்கு பிபி வாசிக்க கூட ஆள் வரமாட்டான் போல் இருக்கு.
இப்ப என்னய்யா பண்றது?
பிபி இல்லாம கல்யாணம் பண்ணிட வேண்டியதுதான்.
மேனேஜர்
கோவிச்சுக்காதீங்கம்மா. இது பாருங்க, ஒரு செட்டப்போட வந்திருக்கேன். மாப்பிள்ளைங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து போட்டோ எடுத்திருக்காங்க.
யார் அது? சர்க்கஸ்ல பஃபூன் மாதிரி.
பஃபூன் இல்லம்மா, பான் வித் சில்வர் ஸ்பூன். ஹாங்காங் அரசர்கள், பாரிஸ் மைனர்கள், பாண்டி பசார் மந்திரிகள்,
என்னது பாண்டி பஜார் மந்திரிகளா?
பிரான்ஸ் மந்திரிகள். அம்மா, இவங்க ரெண்டு பேரும் குழந்தையா இருந்தப்போ அவங்க அப்பா கிட்ட விளையாடுறதுக்கு பொம்மை ரயில் கேட்டிருக்காங்க. அவங்க அப்பா நெஜ ரயிலே வாங்கி கொடுத்துட்டாருமா. அம்மா அம்மா, எப்படியாவது இந்த சம்மந்தத்தை முடிச்சிருங்கம்மா. முடிச்சுட்டா நம்ம ரயில்ல ஓசிலே போகலாமே. அபாய சங்கிலியை பிடிச்சு எடுத்தா கூட அபராதம் போட மாட்டாங்களே.
உன் புத்தி உன்னை விட்டு போகலையே. அது சரி, அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க தானே?
ஆமாம்மா, ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க தான்.
அப்பாடா, இப்பதான் என் மனசு நிறைஞ்சு இருக்கு.
அம்மா, இந்த கல்யாணத்துல அந்த சாண்டை எதுவும் கலாட்டா பண்ணாம இருக்கணும். அதான் பயமா இருக்கு.
பயப்படாதய்யா, போலீஸுக்கு போன் பண்ணி பாதுகாப்புக்கு நான் ஏற்பாடு பண்றேன்.
அம்மா, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. அந்த ஃப்ராடு பசங்களை பத்தி எங்களுக்கு நல்லாவே தெரியும். எல்லாரும் இடுப்பு நிறைய பணத்தை கட்டிக்கிட்டு தானே தெரியுவாங்க. அந்த பூட்டு கேஸ் ராமு பையன் இருக்கானே, அவன் இடுப்பு நிறைய சாவியை கட்டிக்கிட்டே தெரியவான்.
ஐ சி.
பெண்ட கழட்டி போடுறான்.
யோ, யாரையா?
அவங்க.